மீன ராசி நண்பர்களுக்கான குரு அதிசார பயிற்சி பலன்கள். 1, 10 கோடி அதிபதியான குரு உச்சமடைவது விசேஷம். அது எங்க? 5ஆம் இடத்துல பெருத்த லாபம் ஏற்படும், பதவி உயர்வு கிடைக்கும். இதெல்லாம் நடக்கும். ஆனால் வேலை இருந்தால் தானே. ஆனால் வேலை இருக்குது. இதில் வந்து இந்த ராசி பலன் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, உங்கள் ராசிக்கும் பார்க்கணும், உங்கள் மேக்சிமம் பர்சன்டேஜ் ஆஃப் சுப நிகழ்வுகள் நடக்கிறது யாருன்னா இந்த மீனராசிக்கு தான். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் லக்னத்திலேருந்து 9ஆம் இடம் 5ஆம் இடம் இந்த இரண்டு இடங்களில் குரு இருந்தால் அது யோக ஜாதகம். கோச்சாரத்தில் அப்படி வந்தாலும் உங்களுக்கு யோக பலன்கள் ஏற்படும். அது இப்போ வந்திருக்கு. அதாவது உங்களுக்கு 5ஆம் இடத்திற்கு குரு வரார். 5ஆம் இடத்துக்கு குரு வர இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நட்பு வட்டத்திடம் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். ஆனால் அவர்கள் உங்கள் பேரில் இருக்கிற மரியாதை மட்டும் இல்லை, நீங்கள் அவங்க பேரில் வச்சிருக்கிற மரியாதையும் உயர்வை சந்திக்கும். 7ஆம் இடத்திற்கு லாபஸ்தானமான 5ஆம் இடத்திற்கு குரு பெயர்ச்சி ஆகிற நண்பர்கள் மூலமாக, சக பணியாளர்கள் மூலமாக, உங்களுடைய பார்ட்னர்ஸ் மூலமாக உங்களுக்கு தன பிராப்தி, தன லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்திலும் உங்களுக்கு நற்பலன்கள் வருகின்ற வகையில் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எப்பேற்பட்ட பலன்கள் அப்படின்னு சொன்னால், Jothidar Yugam நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு அதிசார பயிற்சி பலன்களை பார்க்க போகிறோம். இப்போது குரு அதிசாரம்னா என்ன அப்படின்னா, நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது குரு வந்து முன்னோக்கி ஃபாஸ்ட்டாக போயிட்டு அடுத்த ராசிக்குள்ள முந்திரி கொட்டத்தனமாக போகிற மாதிரி ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணுறது தான் இந்த குரு அதிசார பயிற்சி. இந்த குரு அதிசாரம் அப்படிங்கிறது வந்து அடுத்த ராசிக்கு பயிற்சி ஆகிறது. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் கடக ராசிக்கு பயிற்சி ஆகிற மாதிரி ஒரு இல்யூஷனை கிரியேட் பண்ணுறது. அதே சமயம் பின்னோக்கி நகர்ந்தா அதுவும் இல்யூஷன், அதுக்கு பேர் வக்ரம். இப்போ நடக்கக்கூடியது குரு அதிசார பயிற்சி. ஆனால் இந்த குரு அதிசாரத்திலே ரெண்டு இருக்குது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் Oct 18ஆம் தேதி மதியம் 2:05 மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார், உச்சஸ்தானத்தை அடைகிறார். அந்த இடத்துல நவம்பர் 11 வரைக்கும் அதிசாரமாக நேர்கதியில் போயிட்டு இருக்கார். நவம்பர் 11 2025 இரவு 9:30 இந்த நேராக போகக்கூடிய குரு பகவான் அந்த இடத்துல ஸ்டாப் ஆயிட்டு பின்னோக்கி நகர துவங்குவார். அதாவது பேக்வேர்ட் மோஷன், ரெட்ரோகிரேட் மோஷன் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அது வந்து வக்கரகதியில் துவங்குறார். அதாவது பிட்வீன் நவம்பர் 11 2025 முதல் டிசம்பர் 5 2025 வரை கிட்டத்தட்ட almost less than a month, ஒரு மாதத்துக்கும் குறைவாக அதிசார வக்ர பயிற்சி, அதிசாரத்தில் வக்கரமாக இருக்காரு. 2025 டிசம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு ராத்திரி 9:51 மீண்டும் மிதுன ராசிக்குள்ள பிரவேசமாகிறார். ஸோ இப்போ பலன்கள் எப்படி சொல்லப்படும்னா, இப்போ நான் சொல்லுறது என்னமோ அதிசார பயிற்சிக்கு தான் பலன் சொல்ல போகிறேன். ஏன்னா அடுத்தது வந்து வக்கர பயிற்சி தனியாக வரப்போகிறது. ஆனால் இப்போ நம்ம சொல்ல போகிறது அதிசாரத்தில் கடகராசியில் இருக்கும் பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வரப்போகிறதுன்னு, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து தெளிவடைந்து கொள்ளுங்கள் இதன் மூலமாக. ஏன்னா இந்த குரு அதிசார பயிற்சி எல்லாருக்குமே சூப்பராக இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நன்மைகள் நடக்கக்கூடிய வகையில் இந்த கிரக நிலவரம், இந்த அதிசார பயிற்சி ஏற்பட போகிறது. சனி நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் வக்கரகதியிலிருந்து குருவின் பார்வையில் இருக்கிறதுனால யாருக்கெல்லாம் ரொம்ப ரிலீஃப் கிடைக்கும்னா மீன ராசி நண்பர்களுக்கு, கும்பராசி நண்பர்களுக்கு, சிம்ம ராசி நண்பர்களுக்கெல்லாம் அமோக பலன்கள் ஏற்படும். பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு மேஷ ராசி நண்பர்களுக்கும். ஏன்னா அஷ்டம சனி, ஜென்ம சனி, பாத சனி, விரய சனி எல்லாம் பெருசாக நெகட்டிவ் பலன்களை ஏற்படுத்தாமல் பாசிட்டிவ் பலன்களை ஏற்படுத்துவாங்க. உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்க போகிறோம், வாருங்கள். மீன ராசி நண்பர்களுக்கான குரு அதிசார பயிற்சி பலன்கள். 1, 10 கோடி அதிபதியான குரு உச்சமடைவது விசேஷம். அது எங்க? 5ஆம் இடத்துல. பெருத்த லாபம் ஏற்படும், பதவி உயர்வு கிடைக்கும். இதெல்லாம் நடக்கும். ஆனால் வேலை இருந்தால் தானே. ஆனால் வேலை இருக்குது. இதில் வந்து இந்த ராசி பலன் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, உங்கள் ராசிக்கும் பார்க்கணும், உங்கள் லக்னத்துக்கும் பார்க்கணும். இப்போ நீங்கள் வந்து மீன ராசினா மீன ராசிக்கு பாருங்கள், மீன லக்னமாக இருந்தால் மீன ராசிக்கு பாருங்கள். உங்களுக்கு மீன லக்னமாக இருந்தால் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்கும் சூழ்நிலை. சார் மீன ராசிக்கு இல்லையா சார்னா மீன ராசிக்கும் தான் நற்பலன் இருக்கிறதுலேயே. 12 ராசிலேயே மேக்சிமம் பர்சன்டேஜ் ஆஃப் சுப நிகழ்வுகள் நடக்கிறது யாருன்னா இந்த மீன ராசிக்கு தான். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் லக்னத்திலேருந்து 9ஆம் இடம், 5ஆம் இடம், இந்த 2 இடங்களில் குரு இருந்தால் அது யோக ஜாதகம். கோச்சாரத்தில் அப்படி வந்தாலும் உங்களுக்கு யோக பலன்கள் ஏற்படும். அது இப்போ வந்திருக்கு. அதாவது உங்களுக்கு 5ஆம் இடத்திற்கு குரு வரார். 5ஆம் இடத்துக்கு குரு வர்றதுனால உங்களுடைய குழந்தைகள் ஆதாயத்தை பெறுவார்கள், உடன்பிறப்புகள் ஆதாயத்தை பெறுவார்கள். ஆனால் அவங்க 2 பேர்த்துக்கும், உங்கள் தம்பி தங்கைகள், உங்களுடைய பையன் பொண்ணு, உங்களுடைய அண்ணன் அக்கா, இவங்களுக்கு உங்கள் கூட நின்று பேசுறதுக்கு நேரம் இருக்காது. They have to run like a hell. அதாவது பேய்த்தனமாக ஓடுவாங்கன்னு தெரியுமா, அது மாதிரி ஓட்டத்தை சந்திக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. அவர்களின் ஓட்டத்தின் காரணமாக உங்களுடைய குடும்பம் வளர்ச்சி அடையும். அதே சமயம் அவர்களுடைய திறமையின் காரணமாக உங்களுக்கு எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். இழந்த மரியாதை, போன மரியாதையை மீண்டும் இழுத்து கொண்டு வந்து உங்களுக்கு சேர்க்கக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் வியாபாரியாக இருந்தால் வியாபாரத்தில் லாபம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. கலைத்துறை நண்பர்களாக இருந்தால் உங்களுக்கு அரசாங்க அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மீன ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்துவார். ஆனால் இது எல்லாமே டெம்பரவரியா அப்படின்னு கேட்டால் இப்போ டெம்பரவரி, அடுத்த மார்ச் மாதத்துக்கு மேலே அது பர்மனெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் ஒன்றும் சொல்ல பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கொடுத்துருவாங்க, பேப்பரில் கொடுப்பாங்க, ஆனால் செயல்பாட்டில் வராது. என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. நமக்கு வந்து ப்ரமோஷன் கொடுத்துட்டாங்களே, பழைய போஸ்ட்டில் உட்காந்து வேலை பண்ணுறதா புது போஸ்ட்டில் வேலை பண்ணுறதான்னு தெரியாது. புது போஸ்ட்டு உங்களுக்கு அலோகேட் பண்ணியிருக்க மாட்டாங்க, பழைய போஸ்ட்டில் தான் உட்கார வேண்டியது இருக்கும். ஆனால் சம்பளம் மட்டும் புது போஸ்ட்டுக்கு உண்டான சம்பளமாக இருக்கும். அதனால் வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குடும்பத்தில் சில மாற்றங்களை செய்து மகிழ்வதற்குண்டான யோகம் ஏற்படும். இடமாற்றம் ஏற்படும், வளர்ச்சி மாற்றம் ஏற்படும், உத்தியோக மாற்றம் ஏற்படும், கடன் பிரச்சனைகளை தீர்க்கும் ஆற்றல் ஏற்படும். ஏன்னா வருமானம் வருதே, வருமானம் வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் லாபம் வந்தால் வருமானம் வரும், வருமானம் வந்தால் உங்கள் கடனை அடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். உங்களுக்கு தந்தையால் ஆதாயம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த இளம் தம்பதிகளுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் உடம்புல ஒரு அசௌகரியம் இருக்குது. காரணம் என்னன்னா உங்களுக்கு வம்ச விருத்தி. உங்களுடைய குழந்தைகளின் வளர்ச்சியின் மூலமாக மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பொது வாழ்க்கையில் இருக்கீங்க, சோஷியல் மீடியாவில் இருக்கீங்க, டிஜிட்டல் கண்டென்ட் கிரியேட்டர், இன்ஃப்ளூயன்சராக இருக்கீங்கன்னா you will influence more people. அதனால் உங்களுக்கு மரியாதைகள் அதிகரிக்கும். அதனால் வருமான அதிகரிப்பு ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு உங்களுடைய புதிய வியாபாரம் துவங்குவது. இப்போது அதை பற்றின பேச்சுவார்த்தை சாதகமாக இருக்கும். மே மாதம் ஜூன் மாதத்துக்கு மேலே தான் அது ஆக்டிவிட்டியாக செயல்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மீனராசியில் பிறந்த குழந்தைகளின் செயல்பாடுகள் குடும்ப கௌரவத்தை உயர்த்தும் சூழ்நிலை ஏற்படும். குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் நல்ல வேலைக்கு போவாங்க. ஃபாரின் போய் படிக்கணும், இல்லை ஃபாரின் போகாமே நான் இங்கேயே படிக்கிறேன்னு சொல்லக்கூடிய குழந்தைகள் இந்த மீனராசி நண்பர்கள். அதனால் குடும்ப சந்தோஷம் மட்டுமல்லாமல் சமூக சந்தோஷத்தையும் உயர்த்தும் வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான காலகட்டமாக இந்த மீனராசிக்கு இருக்குது. இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நட்பு வட்டத்திடம் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். ஆனால் அவர்கள் உங்கள் பேரில் இருக்கிற மரியாதை மட்டும் இல்லை, நீங்கள் அவங்க பேரில் வச்சிருக்கிற மரியாதையும் உயர்வை சந்திக்கும். 7ஆம் இடத்திற்கு லாபஸ்தானமான 5ஆம் இடத்திற்கு குரு பெயர்ச்சி ஆகிறதுனால நண்பர்கள் மூலமாக, சக பணியாளர்கள் மூலமாக, உங்களுடைய பார்ட்னர்ஸ் மூலமாக உங்களுக்கு தன பிராப்தி, தன லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்திலும் உங்களுக்கு நற்பலன்கள் வருகின்ற வகையில் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எப்பேற்பட்ட பலன்கள் அப்படின்னு சொன்னால் 95% இருக்கிறதுலே ஹையஸ்ட், 12 ராசிலே ஹையஸ்ட் உங்களுக்கு தான் 95%. ஏன்னா ராசிநாதன் மற்றும் தசமஸ்தானாதிபதி உச்சமாக இருப்பதுனால உங்களுக்கு பதவி உயர்வு, செல்வாக்கு உயர்வு, வேலையில் மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம், வியாபார மாற்றம், ஸ்தான மாற்றம், அதாவது திருமணம்ங்கிற ஸ்தானத்தில் உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். அதனால் உங்களுக்கு இதுக்கு பரிகாரம் ஏதாவது உண்டான்னு கேட்டால் எதுவுமே இல்லை. என்ன பரிகாரம்? எதுவுமே தேவையில்லை. ஏன்னா மாசாந்திர பலன்கள் அக்டோபர், நவம்பர், டிசம்பர்னு 3 மாத ராசி பலன்கள் நாம் அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான யோகத்தையும் சந்தோஷத்தையும் க்ஷேமத்தையும் அந்த குரு பகவான் வாரி வழங்கி உங்களுக்கு அமோக வளர்ச்சியை தந்திடுவார். இந்த குரு அதிசார பயிற்சி பலன்கள் உங்களுடைய ஜாதகத்துக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட வேண்டும் என்றால் உங்களுடைய ஜனன கால ஜாதகம் உங்களுக்கு துணை இருக்க வேண்டும். ஜனன கால ஜாதகமும் உங்களுடைய தசாபக்திகளும். இப்போ நம்ம சொல்லியிருக்கிற இந்த குரு அதிசார பயிற்சி எந்த பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம். ஏன்னா நம்ம ஜாதகம் கணிக்கிறது வந்து பொதுவாக வீட்டில் வந்து வாக்கிய பஞ்சாங்கம். ஆனால் நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் தான் ஃபாலோ பண்ணுறோம். அதை பேஸ் பண்ணி தான் இந்த பலன்களை சொல்லியிருக்கோம். உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி உங்கள் ஜாதகத்திற்கு, ஏன்னா இப்போ ராசிக்கு சொல்லியிருக்கோம், உங்கள் லக்னத்துக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும். ஏன்னா அந்த லக்னத்தை பேஸ் பண்ணி தான் இந்த ராசி பலனே அமையும். அந்த லக்னத்துக்கு எப்படி பலன் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு நம்பர், வாட்ஸ்அப்பில் கன்சல்ட் பண்ணுறதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய எதிர்கால அடுத்த ஒரு 4 மாதத்துக்கு போனால் 3 மாதத்துக்கு உண்டான அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. உங்கள் அனைவருக்கும் இந்த குரு அதிசார பயிற்சி அனைத்து விதமான யோகக்ஷேமத்தையும் ஏற்படுத்த வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.